கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
PVR Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near DMart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot 20 லட்சம் முதல். Contact 9955118814.
Bakthi cafe நேயர்களுக்கு வணக்கம். நான் கஜலட்சுமி. நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதல்ல எல்லாருக்குமே தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். தீபாவளியோட எபிசோடு தான் இது. தீபாவளி நம்ம எப்படி சிம்பிளாக கொண்டாடுறது, தீபாவளி எதற்காக கொண்டாடுறோம், தீபாவளிக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், தீபாவளி அன்று நம்ம என்ன பண்ணணும், தீபாவளி ஈவினிங் என்ன பண்ணணுன்ற நான் ஒவ்வொன்றா வரிசையாக சொல்லிடுறேன். தீபாவளி நமக்கு என்றைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி, அதாவது 20/10/2025 நமக்கு காலையிலேயே தீபாவளி அன்று மட்டும்தான் நம்ம எண்ணெய் தேய்த்து, அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடியே நம்ம எண்ணெய் தேய்த்து குளிச்சிடலாம். மற்ற நாட்களில் நம்ம சூரியன் உதயத்திற்கு அப்புறம் தான் நம்ம எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளிக்கணும். ஸோ தீபாவளி அன்னைக்கு நீங்கள் காலையிலேயே ஒரு 5லேருந்து 5:30 மணிக்குள்ளேயே எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு, முடிஞ்சால் கங்கா தண்ணி உங்ககிட்ட இருந்ததுன்னா அந்த கங்கா ஸ்தானம் சொல்லக்கூடிய நீங்கள் குளிக்கிற தண்ணியில் அந்த கங்கா தண்ணி கொஞ்சம் விட்டுட்டு குளிச்சுக்கலாம். இப்போது கங்கா நீருன்னு சொல்லிட்டு எல்லா நாட்டு மருந்து கடையிலையுமே கிடைக்கிது, ஆன்லைன்லையுமே கிடைக்கிது. வாய்ப்பு இருக்கவங்க பயன்படுத்திக்கோங்க. இல்லை எங்களால் கங்கா தண்ணி எங்ககிட்ட இல்லை அப்படின்றவங்க ஒரு சொம்பு, அதாவது காப்பர் சொம்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு துளசி அந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் அதை கங்கா தாயாக பாவிச்சு, கங்கா தாயே நீங்கள் இந்த நீரில் வந்து இறங்கி எங்களுக்கு வாசம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் உங்கள் குளிக்கிற தண்ணியில் ஊற்றி நீங்கள் குளிச்சுக்கலாம். அதே மாதிரி எண்ணெய், நல்ல எண்ணெய் வச்சு தான் குளிக்கணும். அதற்கு சேக்காய் யூஸ் பண்ணி தான் தலைக்கு குளிக்கணும். இது காலையில் கங்கா ஸ்தானம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் வீட்டு வழக்கம் படி நீங்கள் என்ன மாதிரி பூஜை பண்ணுறீங்களோ அந்த மாதிரி பூஜையை முடிச்சிடுங்க. இது வந்து தீபாவளியோட மார்னிங் செக்ஷன். ஆக்சுவலாக தீபாவளி அப்படின்னா என்ன, அதுக்கான அர்த்தம் சொல்கிறேன். தீபம் ப்ளஸ் வலி, தீபாவளி. தீபங்களை வரிசைப்படுத்தி தீபத்தை ஏற்றக்கூடிய நாள் தான் தீபாவளி. அதற்கு பல புராண காரணங்கள் சொல்லப்பட்டாலும் நம்ம என்னோட சித்தர் சொல்லப்பட்ட காரணம் இதுதான். நம் வீட்டில் இருக்கக்கூடிய இருளை போக்கக்கூடிய தன்மையாகவும் நம் மனதில் இருக்கக்கூடிய இருளை போக்கக்கூடிய தன்மையாகவும் இந்த தீபாவளி அமையுது. ஸோ நம்ம வீட்டில் ஒரு இடம் விடாமையும் தீபத்தை ஃபுல்லாக ஏற்றி வச்சுட்டு நம்ம அன்றைய தினம் வீடு முழுக்க நம்ம தீபத்தை ஏற்றி வைக்கும்போது நமக்கு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒளி சுடர் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி நம்ம வாழ்க்கையும் ஒளி சுடர் விட்டு எரியும் சொல்லி சொல்லப்படுது. இந்த எண்ணெய் ஊற்றுறதுக்கும் சில எண்ணெய்கள் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொன்னாங்கண்ணி எண்ணெய், கரிசலாங்கண்ணி எண்ணெய், செம்பருத்தி எண்ணெய், நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், சந்தனம் ஆயில், இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அந்த இதில் அகலில் ஊற்றி நீங்கள் திரி போட்டு, பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபத்தை வீடு முழுக்க உங்களால் எவ்வளோ தீபங்களை ஏற்ற முடியுமோ அவ்வளோ வந்து தீபத்தை ஏற்றி வைங்க. உங்களுடைய வாழ்க்கை மிகவும் பிரகாசமாக இருக்கும். அதே மாதிரி அன்றைய தினம் மகா பிரதோஷம் வரக்கூடிய நாள் அன்றும் நீங்கள் அகல் திரி, நெய் இல்லை தேங்காய் எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் வாங்கி கோவிலுக்கும் நீங்கள் தீபம் ஏற்றுவதற்கு தானமாக கொடுக்கலாம். அன்றைய தினம் நீங்கள் தானம் கொடுக்கறது மிக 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 சிறந்ததாகவும் இருக்கும். இதை பண்ணும்போது நமக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி நம்ம யம தீபம் சொல்லி ஒன்று ஏற்றப்படுவாங்க. அந்த யம தீபம் சில திசையை பார்த்து தான் ஏற்றணும். அதை தெரியாமல் நம்ம ஏற்றினா அதற்கான எதிர்வினையும் நம்ம அனுபவிக்கிறதாக இருக்கும். அதனால் நீங்கள் உங்கள் வாசலில் நீங்கள் ஒரு பெரிய அகலில் நீங்கள் மிடில் அந்த வரும் பார்த்தீங்களா, ஆத்ம தீபம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மிடில் திரி போட்டு ஏற்றுற மாதிரி தீபத்தை ஏற்றி வச்சிடுங்க. அதுவுமே 8 திசையும் பார்த்தா மாதிரி இருக்கும். இந்த மாதிரியும் நீங்கள் தீபத்தை ஏற்றி வைக்கலாம். இது வீட்டில் இருக்க பெரியவர்கள் தான் ஏற்றணும், சின்ன குழந்தைங்க ஏற்றக்கூடாது யம தீபம். ஏன் யம தீபம் ஏற்றணும்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நமக்கு புரட்டாசி மாதம் முழுவதும், அதாவது தட்சணாய புண்ணிய காலம் ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய முன்னோர்கள் பூமியை நோக்கி வருவதாக சொல்லப்படுது. அந்த தட்சணாய காலம் ஆரம்பித்து வந்தவங்க நம்மளுடைய புரட்டாசி மாதம் முழுவதும் இருந்து மாலை அமாவாசை முடிஞ்சு அதற்கப்புறம் நமக்கு இந்த தீபாவளிக்கு முந்தைய நம்ம ஏற்றக்கூடிய யம தீபம் அன்று தான் செல்வார்கள். அப்போ அவர்களுக்கு நாம் ஏற்றக்கூடிய இந்த யம தீபம் அவர்களுக்கு வெளிச்சத்தை மோட்சத்தையும் அளிப்பதாக aanmeegam சொல்லப்படுது. ஸோ இது யம தீபமாக சொல்லப்படுது. ஸோ நம்ம 20ஆம் தேதி தீபாவளி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். கங்காசானம் முடிஞ்சு நம்ம வீட்டு முறைப்படி நம்ம பூஜையை முடிச்சுக்கலாம். அதற்கப்புறம் ஈவினிங் நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணணும். இந்த லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி வேணாலும் பண்ணலாம், உங்களுடைய வசதி பொறுத்து. நீங்கள் நான் கிராண்டாக பண்ணணுன்னாலும் பண்ணலாம், ரொம்ப சிம்பிளாக பண்ணணுன்னாலும் பண்ணலாம். நான் எப்பயுமே வருடம் வருடம் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணுவேன். அதற்கு சில வழிமுறைகள் வச்சுருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி ஃபோட்டோ, நின்ற கோலத்தில் உள்ள Lakshmi photo and Gajalakshmi photo ரெண்டுமே நான் வச்சுருக்கேன். இந்த ரெண்டு ஃபோட்டோவையும் வச்சுட்டு குபேரருடைய சிலை வச்சுட்டு, அதற்கப்புறம் இந்த வருடம் வரக்கூடிய தீபாவளி பார்த்திங்கன்னா நமக்கு அஸ்த நட்சத்திரத்தில் வருது. அஸ்த நட்சத்திரம் யாரோடையது? விநாயக பெருமானோடைய நட்சத்திரமாக சொல்லப்படுது. ஸோ நம்ம விநாயக பெருமானுடைய ஃபோட்டோ இல்லைன்னா நான் ஒரு ஃபோட்டோ உங்களுக்கு கொடுக்க சொல்கிறேன். அந்த ஃபோட்டோ நீங்கள் பிரிண்ட்டு போட்டு கூட அந்த ஃபோட்டோ நீங்கள் வச்சுட்டு கூட நீங்கள் பூஜை பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஏனையில் நம்ம விநாயக பெருமாள் உட்காந்துட்டு நமக்கு செல்வங்களை அளிப்பதாக சொல்லப்படுது. அந்த ஃபோட்டோ கூட நீங்கள் பிரிண்ட் போட்டு வச்சுக்கலாம். இது வந்து செல்வ கணபதின்னு சொல்லப்படக்கூடிய விநாயகர் ஃபோட்டோ.
இந்த ஃபோட்டோக்கு பக்கத்தில் உங்களால் முடிஞ்சால் எவ்வளோ தாமரை பூ வேணாலும் வாங்கிக்கலாம். 108 வாங்கிக்கலாம், 5 வாங்கிக்கலாம், 8 வாங்கிக்கலாம், உங்களுடைய விருப்பம். ஏன்னா அதற்கும் நீங்கள் சண்டைக்கு வருவீங்க, நீங்கள் அம்மா காசு கொடுக்க போகிறேன்னுட்டு. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரே ஒரு தாமரைப்பூ கூட வாங்கிட்டு ஒரு ஒரு இதழாக பிரிச்சுட்டு அந்த ஒவ்வொரு இதழிலுமே குங்குமமும் 1 ரூபா காயின் வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கலாம். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றின்னு சொல்லிட்டு 108 முறை சொல்லிக்கலாம். ஓம் குபேராயே போற்றின்னு சொல்லிட்டு சொல்லிக்கலாம். இதை 108 முறை சொல்லி முடிச்சுட்டு உங்களால் கனகதாரா சோஸ்திரம் படிக்க முடியும்னா அதை படிச்சுக்கலாம். முடியல அப்படின்னா அதை போட்டுவிட்டு நீங்கள் காதால் கூட கேட்கலாம். கேட்டு முடிச்சுட்டு நெய்வேத்தியமாக அவல் கலந்த நெய்வேத்தியம் எது வேணாலும் வைக்கலாம். பாயாசம், கேசரி எது வேணாலும் வைக்கலாம். இல்லை அப்படின்னா வெறும் அவல் பால் மிக்ஸ் பண்ணி தேங்காய் போட்டு வெல்லம் ஏலக்காய் போட்டு கூட நீங்கள் அந்த அவல் நெய்வேத்தியம் படைச்சிட்டு 2 நெய் தீபம் ஏற்றி வச்சு நீங்கள் உங்களுடைய பூஜையை முடிச்சுக்கலாம். இது லக்ஷ்மி பூஜை. இதற்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய மலர்கள்னு பார்த்திங்கன்னா தாமரை மலர், அதற்கப்புறம் கண்டிப்பாக வில்வம் இருக்கணும், துளசி இருக்கணும், ஏதாவது வாசனை மலர் இருக்கணும். இதில் வில்வம் முடிஞ்சவர்கள் ஒரு வெள்ளியில் இருக்கக்கூடிய வில்வம் இலை கூட விற்கிது, அதை கூட வாங்கி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்றவங்க சாதாரண வில்வம் இலை கூட வாங்கி வச்சுட்டு அந்த வில்வத்தையும் அந்த துளசியும் அந்த பூக்களையும் அந்த 108 1 ரூபா காயினும் இல்லை 5 ரூபா காயினும் இல்லை வெள்ளி காயினும் எதை நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ அதை அனைத்துமே ஒரு சுருக்கு பையில் போட்டு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சிடுங்க. கண்டிப்பாக ஒரு வருடம் முழுவதும் அந்த அந்த பொருட்கள் அனைத்துமே பீரோலையோ இல்லை உங்கள் கல்லாப்பெட்டிலையோ வச்சிடுங்க. கண்டிப்பாக அதற்கான உங்களுக்கு பணம் சேர்வதற்காக வாய்ப்பு மிக மிக அதிகம். இந்த லக்ஷ்மி பூஜை பணத்திற்காக மட்டும் கிடையாது. நிறைய பேர் தப்பாக புரிஞ்சிருக்காங்க. பணத்திற்காக மட்டும் கிடையாது. 16 செல்வங்களையும் கொடுக்கக்கூடியவள் தான் லக்ஷ்மி தேவி. லக்ஷ்மி தாயார் 16 செல்வங்களையும் கொடுக்கக்கூடியவள். 16 செல்வம் நமக்கு என்ன என்னன்னு தெரியும். அதில் கண்டிப்பாக சந்தோஷம், மன நிம்மதி, மன அமைதி, செல்வம், படிப்பு, வீரம், தானியம் அந்த மாதிரி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவள் தான் லக்ஷ்மி தாயார். அதனால் இந்த பூஜை பண்ணும்போது நம்ம வீட்டில் நிம்மதி, மன அமைதி, ஆரோக்கியம், பணம் எல்லாமே நமக்கு வரும். தனம், தானியம் எல்லாமே வரும். ஸோ இந்த லக்ஷ்மி பூஜை தவறாமல் பண்ணுங்க. அதற்கான டைமுன்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு திங்கக்கிழமை வர்றதுனால சுக்கிர ஓரை நமக்கு 7லேருந்து 8 மணிக்கு சுக்கிர ஓரையாக இருக்குது. முடிஞ்சால் 7லேருந்து 8 யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா திங்கக்கிழமை காலையிலேயே நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் கூட இந்த பூஜையை பண்ணலாம். 4:30லேருந்து 6க்குள்ளேயும் பண்ணலாம். இல்லை அப்படின்னா காலையில் 7லேருந்து 8 பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மார்வாடிஸ் நார்த் இந்தியன்லாம் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னத்தில் பண்ணுவாங்க. அந்த சிம்ம லக்னம் எப்போ வருதுன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். திங்கட்கிழமை மிட் நைட்டு 1:51 AM ஆரம்பித்து 3 56 வரைக்கும் நமக்கு இருக்குது. அதாவது செவ்வாய்க்கிழமை ஏர்லி மார்னிங், திங்கக்கிழமை நைட் மிட் நைட். இதில் இதுதான் சிம்ம லக்னமாக நமக்கு வருது. இந்த டைமில் உங்களால் பண்ண முடியும் அப்படின்னா காலையில் 3லேருந்து 3 மணிக்கு எந்திரிச்சு நீங்கள் குளிச்சுட்டு இந்த பூஜைக்கு ரெடி பண்ணிங்கன்னா 3:30 மணிக்கு உட்காந்திங்கன்னா கரெக்டாக 4 மணிக்குள்ளே நம்ம முடிச்சிடலாம். அதுவுமே பண்ணாலும் நமக்கு அதீத விசேஷ பலனை கொடுக்கும். முடிஞ்சவங்க வாய்ப்பு இருக்கவங்க இதையும் பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நான் வேற ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு bakthi cafe tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.